ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்ய அர்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஆண் காலம் பெண் காலம் அலப்பறைகள். இதுதான் தலைப்பு. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் புரிந்து கொள்ள தேவையில்லாத அவசியமற்ற நிறைய இடைச்சொருகல்கள் உண்டு. இந்த இடைச்சொருகல்கள்லாம் ரொம்ப பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறதும் வழக்கம். அப்படிப்பட்ட ஒரு இடைச்சொருகல்களில் ஒன்று தான் இந்த ஆண் காலம் பெண் காலம்னு பிரிக்கிறது. ஜாதகத்தில் ஆண் ராசி பெண் ராசிங்கிற ராசி பிரிவுகள் உண்டு. 12 ராசிகளை 6 இரு பிரிவுகளாக பிரித்து வச்சுருப்பாங்க. அதாவது 2 பிரிவுகளாக இருக்கும். ஒன்று ஆண் ராசிகள், இன்னொன்று பெண் ராசிகள். இதை வந்து ஒற்றை ராசிகள் மற்றும் இரட்டை ராசிகள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இதில் மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் இந்த ஆறும் ஆண் ராசிகளாக வரும். ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம் இந்த ஆறும் பெண் ராசிகளாக வரும். இது ராசி மண்டலத்தினுடைய பகுப்பாய்வு. இதில் நிறைய ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறந்த நேரத்துக்கு நவாம்சத்தில் வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு, ஆனால் ஆண் ராசியில் நவாம்சம் விழுகுது, அதனால டைமை அட்ஜஸ்ட் பண்ணி முன்ன பின்ன டைம் கரெக்ட் பண்ணி தான் ஜாதகம் போடணும்னு சொல்லுவாங்க. இது ஒரு பொய்யான நம்பிக்கை. அப்படி ஒரு நிகழ்வே கிடையவே கிடையாது. ஆண் பெண் பாகுபாடு என்பது இயற்கை நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு வரம் தான், மறுப்பதற்கில்லை. ஆனால் ஜாதகத்தில் அந்த மாதிரி பிரித்து நேரத்தை மாற்றி அட்ஜஸ்ட் பண்ணி நவாம்சத்தில் அது வரணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இதனால் நிறைய ஜாதகங்களுக்கு தவறான லக்னங்கள் கணிக்கப்பட்டு விடும் விதிகள் உண்டாகிறது. ஜாதகத்தின் துல்லியத்தன்மை குறைபட்டு போகிறது. ஒரு பெண் இயற்கையிலேயே ஆண் லக்னம் மற்றும் ஆண் ராசியில பிறந்திருந்தா அவர்களிடத்தில் ஆண் தன்மைங்கிறது நேச்சுராகவே இருக்க தான் செய்யும். போல்ட்டாக எதையுமே இறங்கி செய்வாங்க, துணிச்சலாக இருப்பாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இப்போ ஒரு மேச லக்னம் சிம்ம ராசியில் ஒரு பெண் இருக்காங்கன்னா, மேச லக்னம் சிம்ம ராசியில் பிறக்கவே கூடாதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? அது எப்படி ஒரு பொண் வந்து ஆண் லக்னம் ஆண் ராசியில் பிறக்க முடியும்னு அதை யாராவது மாற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதை விட்டுட்டு நவாம்சத்தில் கொண்டுட்டு போய் இந்த ராசி இப்படி வராது, அந்த லக்னம் அப்படி வராதுன்னு சொல்லி மாற்றுவது என்பது முட்டாள்தனம். இதை செய்யறதுனால எந்த புண்ணியமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நவாம்சம்ங்கிறதே ஒரு கற்பனை கட்டம் தான்.
9:14க்கு இந்த குழந்தை பிறந்துருச்சுன்னு நம்ம டயத்தை துல்லியமாக குறிச்சிட்டு போனால் அது வந்து பெண் குழந்தைங்க ஆண் லக்ன நவாம்சத்தில் விழுகுது, அப்படியெல்லாம் நீங்கள் 9:14ன்னு பண்ண முடியாது. ஒன்று 9:22ன்னு போடணும், இல்லைன்னா 9:02ன்னு போடணும்னு சொல்லி டைமை மாற்றி எழுதுறத தயவு செய்து அனுமதிக்காதீர்கள். இது ஒரு ஏமாற்று வேலை, புரிஞ்சுங்களா? இதனால எந்த பலனும் மாற போகிறதில்லை. ராசி கட்டம் என்பதே உங்களுடைய அனைத்து பலன்களையும் உள்ளடக்கிய ஒரு மேஜிக் பாக்ஸ் தான். இந்த நவாம்சம், சப்தாம்சம், திரிதாம்சம், தசாம்சம்ங்கிற பிரிவுகள் எல்லாமே கற்பனை கோடுகள் தான். கற்பனையாக நாம் உருவாக்கிக்கிற விஷயம். பகுத்தறிந்து பகுத்தாய்வது, அதாவது பிரித்து பலன்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த கட்டங்கள் எல்லாம் ஓரளவுக்கு யூஸ் ஆகுதுனால கூட ராசி கட்டத்தில் இல்லாத எந்த ஒரு மேஜிக்கையும் நவாம்ச கட்டத்தில் கொண்டுட்டு வரவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ ராசி கட்டத்தில் ஒரு ஜாதகம் ஆண் ராசி பெண் ராசின்னு கலப்பு நிலைகளில் தான் பிறக்கும். ஒரு பெண்ணானவர் ஆண் ராசி ஆண் லக்னத்தில் பிறக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஆண் ஆனவர் பெண் ராசி பெண் லக்னத்திலையும் பிறக்க முடியும். இதை நீங்கள் மாற்றவே முடியாது. ஒரு கடக ராசி மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகர் லக்னமும் பெண்ணாகவும் ராசியும் பெண் ராசியாகவும் இருந்தால் அவருடைய இயல்பானது ஆண் தன்மையாக பிறந்திருந்தாலும் அவர் வந்து ஒரு நளினமான ஆணாக இருப்பார். ரொம்ப அதிர்ந்து பேசாத, பெருசாக பிரச்சனை பண்ணாத, சண்டை சச்சரவுக்கு முன்னாடி நிற்காத ஒரு சாஃப்ட் நேச்சர் கொண்ட ஆணாக இருப்பார். அதுவே வந்து ஒரு சிம்ம லக்னம் தனுசு ராசியில் பிறந்த ஒரு பெண்ணானவங்க, சிம்ம லக்னம் தனுசு ராசியில் பிறந்த ஒரு பெண்ணானவங்க தோற்றத்தில் பெண் தன்மை கொண்டிருந்தாலும் சற்று துணிச்சல் மிகுந்தவராகவும் எதையும் வந்து தைரியத்துடன் எதிர்கொள்ளும் தன்மை கொண்டவராகவும் சமுதாயத்தில் போராடக்கூடிய வலிமை உடையவராகவும் தன்னை ஒரு ஆண் போல் பாவித்து செயல்படும் தன்மை கொண்டவராக இருப்பார். இதுதான் இந்த டிஃபரன்ஸ் வருமே ஒழிய உங்கள் பிறந்த நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நவாம்ச கட்டத்தில் நீங்கள் ஆண், அதனால நவாம்ச கட்டத்தில் உங்களுக்கு ஆண் லக்னம் தான் வரணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சரியான பித்தலாட்டம், முட்டாள்தனம், ஏமாற்று வேலை. இதெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் இல்லவே இல்லை. எத்தனையோ இடைச்சொருகல்கள் ஜோதிட சாஸ்திரத்துக்குள்ள வருகின்றன, சில காலம் வாழ்ந்திருக்கின்றன, அதுக்கப்புறம் அதனுடைய உண்மைத்தன்மை இல்லை என்கின்ற அடிப்படையில் அது தொலைந்து போகின்றன. இது நம்ம கண் கூட பார்க்குறோம். நாங்கள் இதில் வந்து ஒரு 31 வருஷமாக இருக்கோம்னா அந்த 31 வருஷத்துலேயே 2-3 சிஸ்டங்கள் வந்துச்சு. 90களின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா எண் கணிதம்ங்கிறது கொடி கட்டி பறந்துட்டு இருந்துச்சு. 2000வது ஆண்டுகள்ல எல்லாம் ஒருத்தர் ஒரு பேரில் ஏ சேர்க்கறதும் பிஏ எடுக்கிறதும் ஐயை வச்சுக்கிறதும் 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பரை மாற்றுறதும் பண்ணி கொடுத்துட்டா 25,000 30,000 பீஸ் வானவங்களும் அப்போவே உண்டு. அவைகளில் எந்த புண்ணியமும் இல்லைங்கிறத மக்கள் லேட்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதனால எல்லாம் எதுவும் இல்லை, நம்ம பிறந்த ஜாதகம் என்ன விதியோ அதுதான். குப்புசாமின்னு வச்சவர் கோடீஸ்வரனாக முடியும், கோடீஸ்வரன் பேர் வச்சவர் சாதாரண வாழ்க்கை வாழ முடியுங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம். அப்போ அது ஒரு இடைச்சொருகல். அதுக்கப்புறம் ஏதோ பாவ கர்மா அஸ்ட்ராலஜி, டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி, அது இதுன்னு உள்ள வந்தது. No use.
இதில் 10 வருஷத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறும்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. No use. Good day biscuit சாப்பிடுங்க, உடனே உங்களுக்கு நாளே குட் டே ஆகிடும்னு சொல்கிற அளவுக்கு ஜோதிடத்தை எந்த அளவுக்கு வந்து தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு தாழ்த்துறாங்க. இவைகள் பாரம்பரிய ஜோதிடத்தை கேலி கூத்தாகும் விஷயங்கள். பாரம்பரிய ஜோதிடம் எதுலேயுமே இந்த ஆண் காலம் பெண் காலம்னு பிரிக்கவே இல்லை. ஆண் ராசிகள் பெண் ராசிகள்னு பிரித்திருப்பதன் சூட்சுமமே அந்த ராசியின் தன்மையின் செயல்படும் குணத்தை கொண்டதாகத்தான் இருக்கும். செயல்திறன் கொண்டதை அந்த ராசி குறிப்பிடுகிறது. ஒரு பெண் ஆண் போல செயல்பட முடியும். நம்மளுடைய வீர மங்கைகள் எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம். நாட்டை ஆண்டவர்களெல்லாம் இருக்காங்க இல்லையா? போருக்கு துணிச்சலாக போன பெண்கள் இல்லையா நம்ம சமுதாய பழைய பழங்கால கதைகள்ல? அப்ப அந்த விஷயங்கள் எப்படி தீர்மானிக்கப்படுகிறதுன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய பிறந்த நேரத்தையே குளறுபடி செய்து இது வந்து பெண் குழந்தை, நவாம்சத்துல ஆண் லக்னம் விழுது, அப்படி விழக்கூடாது, இதை மாற்றணும் போகணும்னு செய்வதுங்கிறது மிகவும் வருந்தத்தக்க முட்டாள்தனமான செயல். துல்லியமான நேரத்தை நீங்கள் கணித்திருந்தால் அதற்கு தகுந்த ஜாதகத்தை போட்டுக்கொள்வதே சாலச் சிறந்தது. இந்த ஆண் காலம் பெண் காலம்னு பிரிக்கிறது, அதன் மூலம் ஜாதகத்துல நவாம்ச கட்டத்தை மாற்றி எழுதுறது. நவாம்ச கட்டமே ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர். ஏன் ராசி கட்டத்தில் மாற்றுங்களேன் பார்ப்போம். ராசி கட்டத்தில் சிம்ம ராசியில் ஒரு பிறந்த பொண்ணை, மகன் நட்சத்திரம் சிம்ம ராசி பிறந்த பொண்ணை, இது வந்து ஆண் ராசி, அதனால இந்த வந்து இதில் போடக்கூடாது, கன்னி ராசிக்கு நான் மாற்றி போட்டுறேன்னு சொல்லி யாராவது எழுதி கொடுப்பீங்களா? முடியாது இல்லையா? அப்போ இங்கே தீர்மானிக்கப்படும் விஷயங்களின் மேல் பூச்சு வர்ண வேலைகளை செய்து ஜிகு ஜிகுன்னு மின்ன வைக்கிறதுக்காக நவாம்ச கட்டத்தில் மாத்துறது, தசாம்ச கட்டத்தில் மாத்துறதுங்கிற வேலையெல்லாம் செய்யாதீங்க. ஸோ ஆண் காலம் பெண் காலம் என்று ஒன்றே கிடையாது. புரிஞ்சுதுங்களா? ஆண் ராசி பெண் ராசிங்கிறது மட்டும்தான் உண்டு. அதற்கான விளக்கம் அதனுடைய தன்மையை பொறுத்தது. ஒரு விஷயத்தை பொறுமையாக யோசித்து சாதித்து தன்னகப்படுத்தி கொள்ளும் தன்மை பெண் ராசிகளுக்கு உண்டு. நிதானத்தின் போக்கு, எதிலும் ஒரு அவசரத்தனமும் வேகமும் ஒரு புத்திசாலித்தனம் பின்னாடி வர்ற மாதிரியான தோற்றத்தையும் ஆத்திரத்தையும் முன்கோபத்தையும் விடாப்பிடிவாதத்தோடு செயல்படும் தன்மையையும் கொடுக்கக்கூடியவை ஆண் ராசிகள். அப்ப ஒரு லக்னம் ஆண் ராசிலையும் ராசி பெண் ராசியிலையும் விழுகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஜாதகருக்கு இரண்டு குணங்களும் கலந்திருக்கும். லக்னமும் பெண் ராசியிலிருந்து ராசியும் பெண் ராசியில் இருக்கும்போது அவர் ரொம்ப ஆழ்ந்து யோசித்து செயல்பட்டு வெற்றி அடைந்த தன்மை கொண்டவராக இருக்கிறார். லக்னமும் ஆண் ராசி, ராசியும் ஆண் ராசி, வேகம் மிகுந்தவராக செயல்திறன் மிக்கவராக இருக்கார். இதுல பல நேரங்கள்ல வெற்றியும் இருக்கும், இழப்புகளும் இருக்கும்.
ஸோ இதுதான் ஜாதக ராசி கட்டத்தில் இருப்பது தான் உண்மையான தோற்றமே தவிர, நவாம்சத்தில் இந்த மாதிரி உங்கள் பிறந்த நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணுறங்கிற பேரில் நீங்கள் வந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றிருக்கீங்க, நவாம்சத்தில் பெண் லக்னம் விழுகுது, அப்படி விழுகக்கூடாது, நாங்கள் டைம் அட்ஜஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லி உங்கள் ஜாதகத்தை திருத்த யாரையும் அனுமதிக்காதீர்கள் என்று கூறி, ஆண் ராசி பெண் ராசியின் தத்துவமே வேறு, இந்த ஆண் காலம் பெண் காலம்னு பிரிப்பது தவறான ஒன்று என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.